அஞ்சலி மகேஷ் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கல்யாணம் வந்து நல்லபடியாக வந்து அஞ்சலி மகேஷுக்கு ரெண்டு பேருக்கும் தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறமா அந்த பக்கம் வெற்றி வந்து எமோஷ்னலாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ இவங்களுக்கு கல்யாணம் ஆகிற மாதிரியே நமக்கும் துளசிக்கும் கல்யாணம் ஆனால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் வந்து நினச்சி பார்க்குறாங்க. நினச்சி பார்த்தோன்னா தாலி கட்டுறாங்க. ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கிட்டு சந்தோஷப்படுறாங்க. கனவே இவ்வளோ நல்லா இருக்கே, நிஜமெல்லாம் நடந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கவின் வந்து இதுக்கப்புறமும் நம்ம அஞ்சலி மனசில் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் ஒரு வேற ஒரு வாழ்க்கைக்கு போயிட்டா, அதனால் நம்ம இங்கே மண்டபத்தை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் என்னடா பண்ணுறது, நம்ம எப்படி தான் வந்து துளசியை வந்து மனசை எப்படி மாற்றுறது அப்படின்னு தெரிலன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்ன எப்படிண்ணா இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, டேய் தீபா அக்கா கல்யாணத்துக்கு வந்திருக்கேன்டா, அவங்கள கண்டால் தான் உனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னா. டேய் சும்மா இருடா, ஆல்ரெடி வந்து துளசி வந்து அவங்களுக்கு வந்து சொந்தமாகிட்டாங்க எனக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா சூப்பர் சூப்பர், இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தால் எப்படி அப்படின்றப்ப, எனக்கு அவங்கள பார்த்தாலே பேச்சே வரமாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தால் எப்படி வந்து நான் உங்களை வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து கற்பனை பண்ணி வச்சுருக்கேன், அப்போ அதெல்லாம் நடக்காதா அப்படின்றப்ப, டேய் என்ன விளையாடுறியா, அதெல்லாம் சொல்லாதடா, எனக்கு எப்படின்னு அவங்கள பார்த்தா மட்டும் தாண்டா வந்து பேச்சு வரமாட்டேங்குது, அப்படிலாம் சொல்லாத, முயற்சி பண்ணு அப்படின்னு சொன்னோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோட்டோகிராஃபருக்கு வந்து காசு கொடுத்துட்டு துளசி பின்னாடி நின்று வந்து மாறி மாறி வந்து சந்தோஷமாக வந்து ஃபோட்டோ எடுத்து முடிச்சுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து கல்யாணம் முடிஞ்சோடனே பந்தியில் வந்து சாப்பிட்றதுக்காக எல்லாரும் மொத்த குடும்பமும் வந்து உட்காந்துருக்காங்க. இங்கே வெற்றி வந்து மாறி மாறி வந்து சாப்பாடு எல்லாத்தையும் வந்து எல்லாருக்கும் வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து வெற்றியோட அப்பாவை பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. நம்ம பையன் வந்து ஒருத்தரை கூட வந்து விட்டு வைக்கக்கூடாது, எல்லாரையும் வந்து அவனுக்கு ஆதரவாக மாற்றணுங்கிறதுக்காக இவ்வளோ தூரம் வந்து தீபாவோட குடும்பத்துக்காக வந்து இறங்கி செய்வான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இங்கே பாரு, சாம்பார் வாளியை எடுத்துக்கிட்டு எப்படி என் பையன் வந்து பம்பரமாக சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படின்றப்ப, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இங்கே வந்து மீனாட்சி வந்து பார்த்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இவன் எங்கே வந்து பார்க்குறான், இவன் துளசியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான், துளசியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் போல். சரி நம்ம துளசிக்கிட்ட வந்து பேசி வந்து வெற்றி அம்மா ஆசைப்படுற குணம் எல்லாம் வந்து இருக்கா இல்லையான்னு சோதிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மீனாட்சி வந்து கரெக்டாக துளசியும் தியாவும் இருக்கிறப்ப வந்து பேசுகிறாங்க. ஆமாம் உங்களை பற்றின விஷயம் எல்லாம் தெரிஞ்சிச்சு, தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு கேட்குறாங்க. துளசிக்கிட்ட வந்து அப்போ தான் வந்து வயசு கேட்குறாங்க. அவங்க வந்து வயசு வந்து 32 அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ அப்படியா, அப்போ வந்து நம்ம வந்து மாமியார் ஆசைப்படுறது வெற்றியோட அம்மா ஆசை நடக்காது, ரைட்டு, இவன் வந்து வெற்றியோட பெரிய பொண்ணா, சரி நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மொதல் பாயிண்ட் வந்து எடுத்துக்கிறாங்க. அதுக்கு அடுத்த இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப அமைதியாகவே இருக்கீங்களே அப்படின்னு சொன்னப்போ, நான் எப்போவுமே வந்து கொஞ்சம் சாஃப்டாக அமைதியாக தான் இருப்பேன், யார்கிட்டையும் பிரச்சனைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, நம்ம வந்து அப்போ ரெண்டாவதும் இப்போ மாட்டிக்கிட்டா இவளால் வந்து நம்ம அத்தைக்கிட்ட வந்து நல்ல பேர் எடுக்க முடியாது, இந்த விஷயமும் சரிப்பட்டு வரல. மூணாவதாக வந்து கேட்கலான்ட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி ஜாதகம் எப்படி அப்படின்னு கேட்டோன்னா, இந்த மாதிரி அதனால தான் பிரச்சனையாயிடுச்சா ஸ்ரீகாந்த் விஷயத்தில் நின்றுச்சா அப்படின்னு கேட்டோன்னா ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இதை வச்சு நம்ம வந்து பெருசாக வந்து திட்டம் போட்டு விளையாடலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுறாங்க மீனாட்சி. வெற்றி இப்போ பாரு, உன்னை வச்சே வந்து துளசி ரெண்டு பேரையும் வச்சே வந்து நான் வந்து என் புருஷனுக்கு எவ்வளோ மரியாதை வந்து கொடுக்காம அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்க அப்பா, அவருக்கு தக்க பதிலடி வந்து கொடுக்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க நினைக்கிறாங்க. இங்கே பந்தியில் அப்படியே பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து சாப்பாடு வந்து அஞ்சலி மகேஷ் ரெண்டு பேரும் மாறி மாறி சாப்பாடு ஊட்டி விட்றாங்க. அதே மாதிரி எல்லா ஜோடியுமே சிவராமன் இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா எல்லாரும் வந்து சந்தோஷமாக மாறி மாறி ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து ஈஸ்வரமூர்த்தி வந்து அவங்க பொண்ணு தீபா மேலேயும் இந்த பக்கம் அவங்க புருஷன் மேலேயும் வந்து செம கோவத்தில் வந்து கண்ணா பண்ணான்னு வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், உனக்கு வந்து வேறு யாருமே கிடைக்கலையா, இவரை வந்து ஏன்ப்பா இப்படி மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கீங்க, நானும் அவரும் சேர்ந்து தானே வந்து ஒரு முடிவெடுத்தோம் அப்படிங்கிறப்ப அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கலான்னு நினச்சேன், இப்போ பார்த்தியா வெற்றி பாரு, என் பையன் வந்து எவ்வளோ தூரம் வந்து வசந்து போயிட்டே இருக்கான், ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்கிறானே, அவன் வந்து வாழ்க்கையில் எவ்வளோ தூரம் முன்னேறுவான் அப்படின்னு சொல்கிறப்ப நாங்களும் ஜெயிச்சு காட்டுவோம் அப்படிங்கிறப்ப பாப்போம் பாப்போம் நான் இங்கே தானே இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்களுக்குள்ளே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பா நீங்கள் வந்து அளவுக்கு மீறி வந்து பேசுகிறீங்க, அவரை வந்து கஷ்டப்படுத்துறது என்னையும் கஷ்டப்படுத்துறதுக்கு சமம், வெற்றியே வந்து மனசு மாறிட்டான், நீங்கள் ஏன் வந்து மாறலை அப்படிங்கிறப்ப வெற்றி மனசு மாறிட்டான்னு நீ தான் நம்பிக்கிட்டு இருக்கணும், அவன் ஒன்றுமே வந்து மனசு மாறலை, அவன் வந்து அவனோட வாழ்க்கைக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு உயர்றதுக்காக எல்லாரோட தெய்வம் தேவைங்கிறனால வந்து அவன் அமைதியாக வந்து உதவி செய்கிற மாதிரி இருக்கான் தவிர மற்றபடி வெற்றி என் பையன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து சவால் விடுறாங்க ஈஸ்வரன். இந்த பக்கம் ஜெகனும் மோனிகாவும் கரெக்டாக வராங்க. வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் ஏன் இப்படி வந்து நீங்கள் நான் வந்து தியா கிட்ட பேசுகிறத தடுக்கிறீங்க, நான் ஒன்றும் தடுக்கல, அவள் வந்து உங்களை பார்த்தாலே வந்து ஒதுங்கி நிற்கிறா அப்படின்னு, அப்படி என்ன வந்து இந்த அத்தை தானே கூப்பிட்றேன் வரமாட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப அந்த அளவுக்கு வந்து அவள் வந்து உங்களை வந்து சுத்தமாக பிடிக்கல, அவள் கொஞ்சம் நாளாக நாளாக நான் பேசி புரிய வைக்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப உன் தயவில் வந்து நான் அவளை வந்து பார்க்கணுங்கிற அவசியம் எனக்கு ஒன்றும் கிடையாது, தேவையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மோனிகா வந்து சவால் விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் ஜெகன் வந்து பார்த்துக்கிறேன், நீயும் எப்படி வந்து தியாவை வந்து நான் அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவர் பங்குக்கு அவர் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் மீனாட்சி வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க மறுபடியும். இப்போ வெற்றியை வச்சு தான் நம்ம எல்லாமே வந்து செய்யணும், அதுக்கு மொதல் வேலையாக நம்ம இவங்க ரெண்டு பேரும் பற்றின விஷயம் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும். இவன் மனசில் வந்து இப்போவும் வந்து தியாவை தான் நான் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கா, ஆனால் இது இவ வந்து வெற்றியை வந்து ஏற்றுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்படியே வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து காதலிச்சு இந்த விஷயத்தை வந்து சொல்லப்போனால் நம்ம அத்தை கிட்ட வந்து கரெக்டாக நல்ல பேர் எடுக்கிறதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு மாஸ்டர் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கு. வெற்றிக்கு கரெக்டாக வந்து தியா துளசியோட பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சோன்னா அதிர்ச்சி ஆகுறாங்க. முடியுது.